ஹலோ ஆல், இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் தாய் மாமாவை பார்க்க போகிறோம். அந்த வீடியோ தான். அவருக்காக கொஞ்சம் திங்ஸ் வாங்கினோம். தார்ப்பா கேட்டிருந்தார் அவர் கால் பண்ணி. அதனால அவருக்கு தார்ப்பா வாங்கியிருந்தோம். வாங்கிட்டு என் ஹஸ்பண்ட் வந்துட்டாங்க. வந்த பிறகு குளிச்சுட்டு எங்கள் வீட்டுக்கு கிளம்பிருந்தோம். அதாவது என் அம்மா வீட்டுக்கு கிளம்பிருந்தோம். ஏன்னா அவங்க மாமாக்காக சமைச்சு வச்சுருக்கேன், எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போகணும் வான்னு கூப்பிட்டாங்க. அப்படியே அவங்களுக்கான சாப்பாடையும் எடுத்துக்கிட்டு நானும் சாப்பிட ஆரம்பித்தேன். எனக்கு முன்னாடி என் ஹஸ்பண்ட் சாப்பிட்டுட்டு தாங்க இருக்காங்க. அம்மா ஆல்ரெடி ஸ்பெஷலாக மருமகனுக்காக போட்டுட்டு போய் கொடுத்துட்டாங்க. ஏன்னா நீயே போட்டு சாப்பிட்டுக்கோ அப்படி சொல்லிட்டாங்க. ஸோ நம்ம வீடு இல்லைங்க, நம்ம தானே போட்டு சாப்பிடணும் அப்படி சொல்லிட்டு சாப்பிட்டேன். மட்டன் குழம்பு செஞ்சுருந்தாங்க. எனக்கு மட்டன் பீஸை விட அதில் இருக்கிற பொட்டேட்டோ தாங்க ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால நான் வந்து பொட்டேட்டோவாக பார்த்து நிறைய பொறுக்கி போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து கனவா ஃப்ரையும் பண்ணியிருந்தாங்க. போட்டி குழம்பும் செஞ்சு போட்டி தொக்கும் செஞ்சுருந்தாங்க. நான் வந்து போட்டி தொக்கு இதெல்லாம் எனக்கு சமைக்க தெரியாது. ஸோ அம்மா செஞ்சு சாப்பிட்டா தான் உண்டுன்னு சொல்லிட்டு அது கொஞ்சம் எடுத்து சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் ரசம் செஞ்சுருந்தாங்க. ஸோ இதே நல்லா டேஸ்ட்டாக சாப்பிட்டுட்டு அடுத்தது ரசமும் நான் சாப்பிட்டேன். அதை நான் அதில் காட்டல. இங்கே பாருங்கள் யார் இருக்கான்னு. கோல்டிங்க. என் வீடியோ ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும் எங்கள் வீட்டில் எவ்வளோ இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. சாப்பாடு போடுறப்ப வாலாட்டிட்டே இருந்தாங்க, அம்மா எனக்கு சாப்பாடு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அம்மா சொன்னாங்க, சரி கிளம்பு அப்படின்னாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு என்னை விடவே இல்லைங்க. ஒரே ஓ ஓ ஓன்னு அழுக. தூக்கி வச்சு அமைதியாக இருக்கா, மறுபடியும் தரையில விட்டா ஓன்னு அழுக. இப்படியே எப்படி பிடிச்சிட்டு இருக்கான் பார்த்தீங்கன்னா, இப்படி தாங்க பிடிச்சிட்டே இருந்தான். எனக்கு போகவே விடல. டைம் ஆகுது, அப்புறம் ரொம்ப லேட் ஆயிடுச்சுன்னா போயிட்டு வரதுக்கு இருட்டணும்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா வந்து கோல்டி என்கிட்ட இருந்து பிடுங்கிட்டாங்க. பிடுங்கிட்டு எடுத்துட்டு கிளம்பு, நீ பேக்கெல்லாம் எடுத்துட்டு கிளம்பு, மழை வேற பெய்யுற மாதிரி இருக்கு அப்படி சொல்லிட்டாங்க. அரிசி கொடுத்தாங்கங்க ஒரு மூட்டை, ரேஷன் அரிசி தான் கொடுத்தாங்க. அதை எடுத்துக்கிட்டு அப்புறம் நம்ம வாங்கின தார்ப்பா எடுத்துட்டு நம்ம வந்து வீட்டிலேருந்து கிளம்பிட்டோம். ஸோ இவனுங்க பாருங்க மறியல் பண்ணுற மாதிரி எப்படி நின்றுட்டு இருக்காங்கன்னு. வீட்டிலேருந்து இறங்க கூட திங்ஸ் நிறையா இருந்ததால் அம்மா ஸ்கூட்டி எடுத்துகிட்டு போக சொன்னாங்க. அந்த ஸ்கூட்டியை கூட கீழே இறக்க முடியலங்க. அந்த அளவுக்கு மறியல் பண்ணி நின்றுட்டு இருந்தாங்க. எங்களையும் கூட்டிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் எல்லா திங்ஸையும் ஸ்கூட்டியில் எடுத்துக்கிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். ஸோ எங்கே போகிறோம் மாமாவை பார்க்க, உங்கள் மாமா எங்கே அவ்வளோ தூரமாக இருக்காரா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாங்க ரொம்ப தூரம் கிடையாது. எங்கள் வீட்டிலேருந்து அட்லீஸ்ட் ஒரு 1 ஷார்ட் ரூட்டில் போனால் 1.5 ஹவர்ஸு, கொஞ்சம் நார்மலாக போனோன்னா 2 ஹவர்ஸ் அந்த அந்த கேப்பில் தாங்க இருக்கும். ஆனால் எங்கள் மாமாவெல்லாம் பார்க்க போகிறதே இல்லைங்க. ரொம்ப ரேராக தான் போகிறோம். எல்லாருக்கும் இப்போ அவங்கவுங்க லைஃப் கொஞ்சம் பிஸி ஆகிடுச்சு. எல்லாருக்குமே ஒர்க் இருக்குது அப்படின்றதுனால அவரும் அந்த வீட்டை விட்டு வரமாட்டாரு. உங்களுக்கு நான் அங்க போயிட்டு எல்லாமே சொல்றேன் டீட்டெயில்டா. ஸோ வாங்க நம்ம ஊருக்கு போகலாம். போற வழியில எனக்கு இதெல்லாம் தான் நான் ஊருக்கு போறப்ப இந்தந்த இடத்த தான் ஞாபகம் வச்சுப்பேன். நெக்ஸ்ட் டைம் யாருமே இல்லைன்னா கூட நம்ம தனியா வரணும்னா நம்மளுக்கு இந்தந்த இடம்லாம் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்ற இடத்த கேப்சர் பண்ணியிருக்கேன். எனக்கு லெமன் ஜூஸ் வாங்கி கொடுத்தாரு. வெயிலுன்றனால ஜூஸ் குடிச்சிட்டு அப்படியே கிளம்பிட்டோம். இந்த ஸ்ட்ரீட் இருக்கு பார்த்தீங்களா? இங்கெல்லாம் நான் வந்து காலேஜ்ல போஸ்டிங் வரப்ப இந்த வீட்டில தான் நம்ம போய் ஒளிஞ்சுப்போம். ஸோ அந்த தெரு பார்த்தோன்னே டக்குன்னு எனக்கு அதான் ஞாபகம் வந்து அதை பற்றி என் ஹஸ்பண்ட் கிட்ட பேசிட்டு வந்தேன். ஆக்சுவலி அந்த ஸ்ட்ரீட்டோடயே எங்களுக்கு போஸ்டிங் முடிஞ்சிருச்சு. இந்த ஒரு பிளேஸ்க்காகவே, இந்த பாருங்க இந்த குளத்துக்காகவே நாங்கள் அங்கேருந்து நடந்து வந்து இங்கே டைம் ஸ்பெண்ட்லாம் பண்ணிட்டு போவோம். அதையும் என் ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லிக்கிட்டே வந்தேன். இப்படியே பேசிட்டே அவரும் நானும் பேசிட்டே வந்துட்டு இருந்தோங்க. ட்ராவல் பண்ணி தான் எங்கள் ஊருக்கு போனோம். இல்லைன்னா போர் அடிச்சு போயிடும் இல்லையா? ஸோ இந்த ஸ்கூல்லாம் நான் ஞாபகம் வச்சுப்பேன். இது அந்த மாதிரி குட்டி குட்டி பிளேஸ்லாம் சின்ன வயசுல ஞாபகம் வச்சுருப்பேன். இதுதாங்க ஊரு. எங்க ஆயா ஊருக்கும் சரி, அங்க சுத்தி இருக்கிற இடத்துக்கும் இந்த ஊர்ல தான் எல்லாமே கிடைக்கும். சொல்லப்போனா இது ஒரு மெயினான இடம் மாதிரி, மார்க்கெட் ஏரியா மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். பூவுல இருந்து, மாவுல இருந்து, ஃப்ரூட்ஸ்ல இருந்து, எதுனாலும் ட்ரெஸ்ஸுல இருந்து, அந்த சுத்தி இருக்கிற ஊர்ல ஏதாவது வாங்கணும்னா இந்த இடத்துக்கு வந்து தான் வாங்குவாங்க. அப்ப என்ன கேட்டாலும் ஒரு சின்ன பொருள் கேட்டா கூட அந்த ஊர்லலாம் அவ்ளோ ஃபெசிலிட்டிஸ் கிடையாது. அங்கருந்து நம்மள வண்டியிலயோ, இல்ல மாட்டு வண்டியிலயோ எதிலயோ கூட்டிட்டு வந்து இந்த இடத்துல தான் மெடிக்கல்ஸ், கிளினிக், ஹாஸ்பிட்டல் எல்லாமே இங்க வந்து தான் நம்மளுக்கு பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ஊருங்க. எனக்கு இதெல்லாம் பார்த்தோனே எனக்கு எங்க மாமா என்ன கூட்டிட்டு வந்தது, எங்க தாத்தா எங்கள கூட்டிட்டு வந்தது, அப்புறம் எங்க அம்மாச்சி எங்கள கூட்டிட்டு வந்தது. இந்த ஞாபகம் தான் வந்துச்சு போறப்ப. எல்லாமே எங்க ஹஸ்பண்ட் கிட்ட நான் பேசிட்டு சொல்லிட்டு போயிட்டே இருந்தேங்க. போனோனே அவரு என்ன கேட்டாரு, மாமாவ இங்க கூப்பிடலாம்ல, நீங்க நீங்க ஏன் இவ்ளோ தூரத்துல அவள இருக்க வச்சிருக்கீங்க?" அப்படின்னு கேட்டாரு. உங்களுக்கு இந்த கேள்வி தோணிருக்கும். நான் அப்பதான் அவர்கிட்ட நான் சொன்னேன், "நீங்க கூட கூப்பிட்டு பாருங்க. அவர் வரமாட்டாரு. எங்க அம்மா என்கிட்ட சொன்ன விஷயம் சின்ன வயசுல, மாமா வந்து இந்த வீட்ட விட்டு நான் கேட்டிருக்கேன் இதே கேள்வி எங்க அம்மாகிட்ட. ஏம்மா மாமாவ இங்க வச்சுக்கலாம்ல அப்படின்னு கேட்டது. ஆயாவும் மாமாவும் இங்க வச்சுக்கலாம்ல. அவங்க 2 பேர் மட்டும் ஏன் அந்த வீட்ல தனியா இருக்காங்கன்னு கேட்டப்ப, அவங்க 2 பேரும் அந்த ஊர விட்டு வரமாட்டாங்க. அதுதான் நம்ம பூர்வீகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுலேருந்து நான் அந்த கொஸ்டின் எங்க அம்மாகிட்ட கேட்கறதில்ல. இன்னைக்கு என் ஹஸ்பண்ட் என்ன இந்த கொஸ்டின் கேட்குறாரு. ஸோ அவர்கிட்டயும் நான் அந்த பதில் தான் சொன்னேன். நீங்க வேணா கூட்டு பாருங்க, அவர் வரமாட்டாரு. எங்க பாட்டி இறந்துட்டாங்கன்னு சொன்னேன் இல்லையா? இப்ப அவர் ஒருத்தர் தான் அந்த வீட்ல இருக்காரு. நானும் எவ்ளோ வாட்டி கூட்டு பார்த்துட்டேன். ஏன்னா நடுவுல அவருக்கு ரொம்ப உடம்பு முடியாம போய் ஆப்ரேஷன் வரைக்கும் நம்ப அவர ஆம்புலன்ஸ்லேருந்து அங்கருந்து கூட்டு வந்து மிட் நைட்ல அவர் ரொம்ப உடம்பு முடியலன்னு பக்கத்து வீட்ல இருக்கவங்க சொல்லி நம்ம மிட் நைட்ல அவர போய் பார்த்து ஆம்புலன்ஸ்ல வச்சு ஆப்ரேஷன் பண்ணி இப்போ அவரு சர்வைவல் பண்றாரு. ஆப்ரேஷன் பண்ணியும் அவர் தனியா தாங்க இருக்கிறாரு அந்த வீட்ல. நாங்க எவ்வளவோ கூப்பிட்டு பார்த்தோம், அவர் வரல. அவர நான் உங்களுக்கு காட்டுறேன். அவர பார்த்தாலே தெரியும். யாருமே பார்த்துக்க ஒருத்தவங்க இல்ல அப்படின்னா, அவங்க எப்படி அவங்களோட கண்டிஷன் இருக்குன்றத நீங்க என் மாமா பார்த்தாலே, என் தாய் மாமா பார்த்தாலே உங்களுக்கு கண்டிப்பா புரியும். லிட்ரலி உங்ககிட்ட இத பத்தி நான் பேசுறப்ப எனக்கு அவ்ளோ எமோஷ்னலா இருக்குங்க. ரொம்ப கஷ்டமா இருக்கு. என்னடா இதெல்லாம் நீ வீடியோ எடுத்து போடுறியா? அப்படின்னு நீங்க நினைக்கலாம். இது வந்து சிம்பத்திக்காகயோ, அதுக்காக நான் எடுக்கலங்க இந்த வீடியோ. இந்த வீடியோ எதுக்குன்னா, இப்படியும் நம்ம கல்ச்சர், நம்ம ட்ரெடிஷன்ஸ் இதெல்லாம் ரொம்ப பிலீவ் பண்ணி வாழ்ற பர்சன்ஸ் நம்ம உலகத்துல இருக்காங்க. அவங்களுக்கு ஹெல்ப் பண்ற டெண்டன்சி நம்ம கிட்ட இருந்தா கூட, அவங்கள போய் ரெகுலரா பார்த்து பேசி, அவங்களுக்கு கூட டைம் ஸ்பெண்ட் பண்ற மாரி ஒரு சொசைட்டில நம்ம வாழல அப்படின்றத எனக்கு இந்த வீடியோ மூலியமா நான் உங்களுக்கு சொல்ல வர்றது, அட்லீஸ்ட் நீங்க போய் பாருங்க ஊர்ல இருக்கிறவங்கள. அவங்க நம்மள பார்க்க வரணும்னாலும் நம்ம டைம் ஒரு சின்ன டைம் கிடைச்சதுன்னா போய் பாருங்க. இல்ல வேற ஏதாவது ஒர்க் போனா கூட அது போற வழியில உங்களால முடிஞ்சா போய் பாருங்க. எங்க ஆயா ஊர வர வர அந்த நேச்சுரல்ஸ்லாம் பார்க்க பார்க்க எனக்கு அவ்ளோ ஒரு கனெக்ட்டா இருந்ததுங்க. இப்படிதான் மாடு பாரும்மா, ஆடு பாரும்மா அப்படின்னு சொல்லுவேன். இந்த வாட்டர் டேங்க் வந்தாலே எங்க ஆயா ஊர் வந்துருச்சுங்க. ஸோ இதுதான் எங்க ஆயா வீடு. பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த வீட்ல வந்து நாங்க எல்லாருமே ஃபேமிலியா சாப்ட்டுருக்கோம். எல்லாமே பண்ணியிருக்கோம். கூரை வந்து இதாகி தண்ணிலாம் வீட்டுக்குள்ள வருது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாரு. இதுக்கு முன்னாடி ஒரு புயல் அடிச்சதுல வீட்ல இருந்த எல்லா கூரையும் அடிச்சுட்டு போயிடுச்சுங்க. ஸோ உங்களுக்கு நான் வீடு காட்டுறேன். அதுக்கு முன்னாடி மாமாக்கு ஃபர்ஸ்ட்டு சாப்பாடு போடலாம். அவர சாப்பிடட்டும். அவரு சாப்பிட்டுருக்க மாட்டாரு. ஸோ அவருக்காக தான் நம்ம சாப்பாடு போட்டுட்ருக்கோம். என் வீடு பாருங்க எப்படி இருக்குன்னு நீங்க வீடு பாருங்க. இது எங்க தாத்தா, பாட்டி, அப்புறம் இது எங்க பெரியப்பா. இந்த வீட்ல வந்து நாங்க சாப்பிட்டுருக்கோம். நாங்க ஓடி ஆடி விளையாடிருக்கோம், படம் பார்த்துருக்கோம், எல்லாமே பண்ணிருக்கோம். இவர் தாங்க எங்க மாமா. சாப்பாடு போட்டு குடுத்தோனே சாப்பிட்டாரு. அவருக்கு எவ்வளோ பசி இருக்குன்னு எனக்கு அப்பதான் புரிஞ்சுது. இதுதாங்க எங்க ஆயா வீடோட கிச்சன். எங்க ஆயா இதுல தான் உட்காந்து சமைப்பாங்க. அவங்கள சுத்தி நாங்க உட்காந்துட்டு எப்ப சாப்பாடு ரெடி ஆகும்னு வெயிட் பண்ணிட்டுருப்போம். ஸோ இப்படிதான் எங்க ஆயா வூடு இருக்கு. நான் இந்த வீட வந்து ரெனோவேட் பண்ணி கட்டணும்னு ஒரு ஆசை. பார்ப்போம். ஏன்னா இது எல்லாரும் இன்வால்வ் ஆன ஒரு விஷயம் இல்லையா? நம்ப இத பண்ண முடியுமான்னு எனக்கு தெரியல. ஸோ அது பார்க்கணும், நம்ம என்னன்னு பார்க்கணும். அங்கேருந்து வர மனசு அவ்வளோ கஷ்டமா இருந்தது. மாமா அனுப்பவே இல்ல. இருமா இருந்துட்டு போ, எங்க போற எங்க போறன்னு கந்தாங்க. கிளைமேட்டும் ரொம்ப மழை பெய்யுற மாதிரி இருந்துச்சு. ஸோ அதனால நாங்க கிளம்பிட்டோம். இந்த வாத்தெல்லாம் பார்த்தேன். அது அது கரெக்டாக அவங்க அவங்க வந்து அங்கே பாருங்க, அவங்களே தனியாக வராங்க. அவங்கள யாரும் ஓட்டிட்டு வரல. அவங்களே தனியாக வந்து தண்ணியில் அவங்களே கொஞ்ச நேரம் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு அவங்களே அவங்கவுங்க வீடை தேடி போகிறாங்க பாருங்க. இதை பார்க்குறப்ப எனக்கு வந்து நம்ம லைஃப்பும் அப்படிதான். எங்கே தான் போனாலும் என்ன பண்ணாலும் நம்ம எண்ட் ஆஃப் the டே நம்ம நம்ம இடத்துக்கு வந்து தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. ஸோ கொஞ்ச நேரம் இங்கே நின்றுட்டு ஹஸ்பண்ட் கிட்ட ரொம்ப கஷ்டமாக இருக்குது அதெல்லாம் பற்றி பேசிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். வரப்ப அவர் சொன்னார், சரி வா உக்காரு அப்படின்னு சொல்லி சொன்னார். எனக்கு சொன்னேன், இல்லை எனக்கு மைண்ட் ஒரு மாதிரி இருக்கு, நான் வண்டி ஓட்டுறேன், கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். நான் யூஸ்வலி டூ வீலர் ஓட்ட மாட்டேன். நம்மளுக்கு ஒரு டிரைவ் பண்ணால் நம்மளுக்கு மைண்ட் ரிலாக்ஸாக இருக்கும். இன்னொன்று அந்த இடமே அவ்வளோ வெஹிக்கிள் ஃப்ரீ ரோடு தான். ஸோ நம்மளுக்கு கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொன்னதால நான் வந்து ஸ்கூட்டி ஓட்டினேன். அவர் என் கூட உட்காந்துட்டு வந்தார். ஸோ அங்கேருந்து கிளம்பியாச்சு. அழுதுகிட்டே வந்ததாலேயோ என்னவோ தெரியல, மைண்டெல்லாம் ரொம்ப பாரமாயிட்டு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. என்னடா இது, சொந்தக்காரங்க கூடயே நம்ம இப்படி இருக்கிறோமே, ஹெல்ப் இந்த மாதிரி தனித்தனியாக இருக்கிறோமேன்ற மாதிரி ஒரு தாட் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அங்கேருந்து நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு. அம்மா வீட்டுக்கு வந்துட்டு எல்லாத்தையும் கொடுத்துட்டேன் அப்படிலாம் சொல்லிட்டு அம்மாகிட்ட சொன்னேன். இந்த மாதிரி அம்மாகிட்ட மாமா ஃபோட்டோஸ் எல்லாம் காட்டினேன். அவர் வந்து வீட்டில் இருக்கிறவங்களுக்காக பேசியிருந்தாரு. அந்த வீடியோஸ்லாம் காட்டினேன். அம்மாலாம் ரொம்ப எமோஷன் ஆயிட்டு பிரேக் டவுனே ஆயிட்டாங்க அவங்கெல்லாம். என் அண்ணன் எப்படி இருக்காங்க பாரு அப்படின்னு சொல்லி ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. என் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைங்க. உங்களுக்கு தெரியும், என் வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும். ஸோ அம்மாவோட பர்த்டே வீடியோஸை போட்டிருக்கேன், நீங்கள் பார்க்கலாம், கண்டிப்பாக பாருங்கள். நான் பர்த்டே வீடியோஸ் கூட அட்டாச் பண்ணுறேன். அம்மாவுக்கும் வயசாயிடுச்சு. அம்மாவையே நான் இப்போதாங்க கொஞ்சோண்டு பார்த்துக்க ஆரம்பிச்சிருக்கேன் லைஃப்பில். ஸோ அம்மாகிட்ட வந்து சொன்னோன்னே தலைவலி, ரெண்டு பேருமே டீ போட்டு குடித்தோம். குடிச்ச பிறகு அங்கேருந்து கிளம்பிட்டோம், என் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். யாருன்னா உங்கள் ஃபேமிலியில் அபண்டண்ட்டாக இருந்தால் அப்படியே விட்டுடாதீங்க, கண்டிப்பாக அவங்கெல்லாம் பார்த்துக்கோங்க. நான் அதுதான் உங்ககிட்ட சொல்லணுன்றக்காக தான் இந்த வீடியோவே நான் எடுத்தேன். எனக்கு ரொம்ப எமோஷனான வீடியோங்க இந்த வீடியோ. Thanks for வாட்சிங் கைஸ். பாய். மறக்காமல் MJ'slifeline சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.